உடம்புக்கு நல்லதுன்னு ஏ பி சி ஜூஸ் போட்டு தினமும் குடிக்கிறீங்களா? சிலருக்கு அதுவே எதிர்மறையா கூட மாறிடும், உஷார். நம்மில் பலர் உடல் எடையை குறைக்க, சருமத்தை பளபளப்பாக மாற்ற, உடல் சுறுசுறுப்பாக இருக்க ஏபிசி ஜூஸை ஆர்வத்துடன் தினமும் குடிக்கிறோம். இயற்கையாக கிடைக்கும் மூன்று பயனுள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை சேர்த்த இந்த ஜூஸ் உடலுக்கு பல நன்மைகளை அள்ளி தருகிறது. மெய்ப்பும் அதுதான். ஏனெனில் இந்த ஜூஸ் உணர்ச்சியை அதிகரிக்கிறது, சோர்வை குறைக்கிறது, ரத்தத்தை சுத்தம் செய்கிறது, முகத்தில் ஒரு பிரகாசத்தை தருகிறது. இதனால் பலரும் இதனை தினசரி அருந்துகின்றனர். ஆனால் உண்மையில் இதனை நாள்தோறும் அருந்துவது அவசியமா, அது பாதுகாப்பானதா என்பதை பற்றி பார்க்கலாம். உடலில் ஊட்டச்சத்து குறைவாக உள்ளவர்கள், இரத்த ஹீமோகுளோபின் குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள், எடை குறைக்கும் பயிற்சியில் இருப்பவர்கள் ஆகியோருக்கு இந்த ஜூஸ் சிறந்த துணையாக இருக்கும். இதில் இருக்கும் சத்துக்கள் அவர்களின் உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். ஆனால் ஒரு ஆரோக்கியமான நபருக்கு இதனை நாள்தோறும் அருந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இதில் இருக்கும் சில சத்துக்கள் தொடர்ந்து உடலுக்கு செலுத்தப்படும் போது அது ஓரளவு பாதிப்பையும் ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இதில் இருக்கும் சர்க்கரை இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் நீரிழிவு நோயாளிகள் மற்றும் இபிசி பாதிப்புள்ளவர்கள் இந்த ஜூஸை மருத்துவ ஆலோசனையின்றி அருந்தக்கூடாது. ஏபிசி ஜூஸ் ஒரு ஆரோக்கியமான தேர்வாக இருக்கலாம், ஆனால் அதை நாள்தோறும் அருந்த வேண்டிய அவசியம் இல்லை. வாரத்தில் இரண்டு முறை அல்லது தேவையான நேரங்களில் மட்டுமே எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஏதாவது உடல் மாற்றம் தெரிந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். உங்கள் உடலில் இரத்த அளவு, சர்க்கரை அளவு மற்றும் ஆரோக்கியத்தை பொறுத்து ஏபிசி ஜூஸ் குடிக்கலாம். வாரத்திற்கு இரண்டு முறை குடித்தால் அது தவறில்லை. எதையுமே அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். ஏபிசி ஜூஸ் குடிப்பதற்கு முன்னால் உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை ஒரு முறையாவது தெரிந்து கொள்ளுங்கள். சிலருக்கு இது நன்மை தரும், சிலருக்கு அதே சத்துதான் தடை ஏற்படுத்தும். உடலில் ஏற்கனவே சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் இது இனிமையான சத்துக்கள் கூட ஆபத்தாக மாறும். அதனால் யாராவது குடிக்கிறாங்கன்னு பார்த்து நீங்களும் தினமும் குடிக்க வேண்டாம். உணவிலும் வாழ்க்கையிலும் எல்லாமே அளவோடுதான் நலம். அதனால் தான் சொல்றாங்க, நல்லது கூட நிறைய ஆச்சுன்னா நச்சுதான் என்று. முக்கியமாக சமூக வலைதளங்களில் வைரலாகும் நம்பிக்கைகளை முழுமையாக நம்பி போக வேண்டாம். யாராவது ஏபிசி ஜூஸ் குடிச்சு எடை குறைச்சாங்கன்னு பார்த்த உடனே நாமும் அதையே பின்பற்றலாம் என்று முடிவு பண்ணக்கூடாது. ஒவ்வொரு உடலும் தனித்தனி விஷயங்களுக்கு எப்படி எதிர்வினை செய்கிறது என்பதை புரிந்து கொண்டு கையாண்டு தகுந்த ஆலோசனையோடு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏபிசி ஜூஸ் நல்லதுதான், ஆனால் உங்கள் உடலுக்கு தகுந்த மாதிரிதான் அதனையும் அணுக வேண்டும்.